الحمد لله. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم. وقال النبي صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء يكفر السنة الماضية، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், தாயிகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் இறங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாதம் மாஹே முஹர்ரம், ஷஹரே முஹர்ரம். இந்த மாதத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு, ஷஹருல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக சொல்வார்கள். நான் சொல்லவில்லை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். அஃஸலு சியாம் பஅத ரமதான், ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு வைப்பதற்கு தகுந்த மாதம் எதுவென்று சொன்னால் ஷஹருல்லாஹில் முஹர்ரமு, முஹர்ரமுடைய மாதமாக இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கிறது என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னதுதான், இந்த மாதம் பல பேருக்கு சோதனைக்குரிய மாதமாகவும் பிரச்சனைக்குரிய மாதமாகவும் எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க. உலகம் படைப்பதற்கு முன்னாலிலிருந்தே அல்லாஹு தாலா உலகத்தை உண்டாக்கும் பொழுதே 12 மாதங்கள் என்பதாக அல்லாஹு தாலா உண்டாக்கினான். இதை குர்ஆன் சொல்கிறது. இன்ன இத்தத ஷுஹூரி, இத்தத ஷுஹூர் மாதங்களுடைய எண்ணிக்கை கணக்கு, இந்தல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் இஸ்ன அஷர 12 மாதங்கள், ஃபி கிதாபில்லா குர்ஆன்ல எழுதப்பட்ட ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய விதியில உருவாக்கப்பட்ட விஷயம். யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், எந்த நாளில் அல்லாஹு தஆலா பூமியையும் வானத்தையும் படைத்தானோ அந்த நாள் முதல். ஆனாதான் மாற்றமே கிடையாது. வருடம் சொன்னாலும் சரி, மாதங்கள் சொன்னாலும் சரி, நமக்கு நினைவுக்கு வர்றது பூரா என்ன? இன்னைக்கு ஜூலை 5 டக்குன்னு சொல்லுவாங்க. முஹர்ரம் எத்தனை? 8. 8 பேர் தான் தெரியுமோ? முஹர்ரம் 8ன்னு 8 பேர் தான் தெரியும் அப்படின்னு சொன்னா மிகை அல்ல, அது கசப்பான உண்மை. ஏன்னா நடைமுறையில் நம்ம அதான் வச்சிருப்போம். எதை? ஜூலை 4, ஜனவரி 1, நவுது பில்லா யாது பில்லா, 2025 ஹிஜ்ரி. இது ஈஸ்மின்னு சொல்லுவோம். ஹிஜ்ரி என் காது கொஞ்சம் கேட்காது. 47ஆ? அல்ஹம்துலில்லாஹ், பரவாயில்ல, எனக்கு ஏற்ற மாதிரி ஆயிடுச்சு மஜ்லிஸ், ஜும்மா மஜ்லிஸ். 1447. எது அதிகமா இருக்கு? 2025 அதிகமா. எது முதல்ல தோன்றியது? 2025ஆ இல்ல 1447ஆ? பாத்தீங்களா? எவன் ஹக்கோ அவன் வெளியே தெரிய மாட்டான். எவன் நல்லவனோ அவனை நல்லவன் சொல்லிட்டு மனைவியே சொல்ல மாட்டான். அவர் வெளியே எங்க சொல்ல போறாங்க? ஆனா அம்மா சொல்லுவாங்க, அத்தா சொல்லுவாங்க. எந்த பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டாங்களா அவன் உத்தமன் தான். புரியுதுங்களா? அப்ப நமக்கு ஸ்டேட்மெண்ட் எங்கேருந்து வரணும்? அம்மா கிட்டேருந்து வரணும், வாப்பா கிட்டேருந்து வரணும், நல்ல உஸ்தாது கிட்டேருந்து வரணும். இங்க உஸ்தாதுன்னு சொல்லும்போது நல்ல உஸ்தாது நான் சேர்த்துக்கிறேன். நிறைய டுபாகூர்லாம் இருக்கானுங்க, அவங்களெல்லாம் தான் பிரச்சனை குழப்பம்லாம். வேற யாரும் பிரச்சனை பண்றது இல்லை. நான் ஒரு கருத்து சொல்வேன், இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்வாரு. என்ன செய்வான் மக்கள், எதடா கேட்கறதுன்றாங்க. ஆனா எவன் எந்த கருத்தை சொன்னாலும் குரானை வச்சு சொல்ல மாட்டான், ஹதீஸை வச்சு சொல்ல மாட்டான். நம்ம சொல்றதெல்லாம் குரான் ஹதீஸ் தான் உயிர், மற்றதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. நிறைய வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கிங்க. இப்படி இப்படி காட்டணுமோ? சரி. ஆனா இந்த ரெண்டுக்கு தான் நம்ம துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டுக்கு தான் துரோகம் பண்றோம். எத்தனை ஹதீஸ் தெரியும் நமக்கு, எத்தனை ஆயத் தெரியும்? சரி, இன்னொன்னு விடுங்க. குரான்ல திரும்ப திரும்ப ஒரு விஷயம் வரும், யாஹி அல்லதீன ஆமனு. வருமா வராதா? ஒரே ஆயத்தா பல ஆயத்து இருக்குல்ல. யாஹி அல்லதீன ஆமனு இருக்கா இல்லையா? இருக்கு. யாஹி நாஸ் இருக்கா இல்லையா? இருக்கு. ரெண்டுக்கும் அர்த்தமும் சொல்லிடுறேன். யாஹி அல்லதீன ஆமனுனா ஈமான் கொண்டவர்களே, யாஹி நாஸ்னா ஏ மக்களேன்னு அர்த்தம். இப்ப பதில் சொல்லுங்க, இங்க யாஹி அல்லதீன ஆமனு எங்க இறங்குச்சு? யாஹி நாஸ் எங்க இறங்குச்சு? ஒன்னு மவுண்ட் ரோட் பிலால இறங்குச்சு, இன்னொன்னு ஈசிஆர் பிலால இறங்குச்சா? சொல்லுங்க ஜி. பிரச்சனை என்னன்னா இப்படி சொல்லிட்டாருங்க, don't care, அவ்வளவுதான். சமூகம் எந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாடி வச்சவெல்லாம் முஃமின் கிடையாது. தாடி வச்ச முஃமின் எப்படி இருக்குன்னு குர்ஆன் ஹதீஸை கரைச்சு குடிச்சிருக்குன்னு. ஜுப்பா போட்டவெல்லாம் ஹஸ்ரத் கிடையாது, குர்ஆன் ஹதீஸை கரைச்சு குடிச்சிருக்குன்னு. எல்லா தாயிகள், எல்லா ஹாஜிகள், எல்லா முஅத்தமிர்கள், எல்லா தொழுகையாளிகள் எப்படி இருக்குன்னு குர்ஆன் ஹதீஸ் தான் தன்னுடைய ரெண்டு கண்கள்.
எல்லா பள்ளியிலையும் குர்ஆன் ஹதீஸ் இருக்குது. ஆனா நம்மளோட வாழ்க்கையில இல்லை, எல்லாருடைய செல்லையும் இருக்குது. 2K kids உடைய செல்ல புகாரி இருக்கு, எல்லாம் இருக்குது. யாஹிவல், ஏன்னா நமக்கு வந்து எத்தனை சூரா? 114 சூரா அப்படிதானே குர்ஆன்ல 114 அத்தியாயங்கள். சில சூறாக்களுக்கு பேர் மக்கீன்பாங்க, சில சூறாக்கு பேர் மதனின்பாங்க. மக்கீனா மக்கால இறங்கியது, மதனினா மதீனால இறங்கியது. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. யாஹி உள்ளதீன ஆமனு எங்க இறங்குச்சு? சூறா தான் இறங்குது தெரியும், இவன் என்ன புதுசா கேட்கிறானே. யாஹி உள்ளதீன ஆமனு எங்க இறங்குச்சுன்னா அது பூரா மதீனா ஆயத்து. யாஹி நாஸ் எங்க இறங்குச்சு? அது எல்லாம் மக்காவுடைய ஆயத்து. அப்போ ரசூலுல்லாஹ் 53 வருடத்து வரைக்கும் இருக்கும் ஆயத்துக்கள் பூரா அல்லாஹ் மக்களை பார்த்து எப்படி பேசுறான்னா யாஹி நாஸ்ன்னு கூப்பிட்டான். ஏன்னா அங்க மக்கள் இருந்தாங்க, ஈமான் கொண்டவர்களும் இருந்தார்கள், ஈமான் கொள்ளாதவர்களும் இருந்தார்கள் மக்கால அந்த நேரத்துல. ஆனால் அல்லாஹு தஆலா உச்சரித்த வார்த்தை என்ன, பேசிய வார்த்தை என்ன? யாஹி நாஸ் உபுது, மக்களே உபுது ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், வணங்குங்கள்னு சொன்னான். மதீனாவுக்கு நாயகம் சாசனம் வந்த பிறகு யாஹி அல்லதீன ஆமனூன் முஸ்லிம்களை பார்த்து பேசினான் அல்லாஹ். எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளை பார்த்து பேசுறான், அழைக்கிறான் நமக்கு தெரியலையே. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த 2025 என்பது கிபி கிறிஸ்துவதற்கு பின் கிமு அப்படின்னு வரும். ரெண்டு தான் வச்சிருக்காங்க அவங்க, கிபி கிமுன் கிமு கிறிஸ்துவத்திற்கு பின் கிறிஸ்துவத்துக்கு முன்னா, அவ்வளவுதான். ஆனா இது தோன்றதுலாம் பின்னாடி, உண்மையான இது கிடையாது. ஆனால் இது தோன்றியது எப்போ? எது? ஹிஜ்ரி ஆண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து 6 வருஷத்துக்கு பிறகு. நபி அவர்கள் இருக்கும்போது கிடையாது. நபி அவர்கள் இறந்து 6 வருடங்களுக்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. ஒரு விஷயங்கள் வருது, கடிதங்கள்லாம் அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. அதுல ஒரு தேதி இல்லை, எப்போ பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு அதற்கு தான் முடிவெடுத்தாங்க. சரி, எந்த மாதத்தை முதல் மாதமாக வைக்கலாம்னா முஹர்ரம். ஏற்கனவே முஹர்ரம் தான் முதல் மாதமாக அதுக்கு முன்னாடியே இருந்திருக்குது, நமக்கு தெரியாது. அதுதான் நமக்கு பீட மாதம். என்ன மாதம் சொல்றேன்னு தவறா எடுத்துக்காதீங்க. பேவார்சிகா மைனா கியா ஹஜரத் ஏ மைனா ஆக்கோ ஷாதி ரக்கோ போல்து கேச்சி அக்கல் கேச்சி சொன்னா அப்படின்பாங்க. நம்மள நேரடியாக கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு தர்ஜுமா நான் என்னன்னு செய்யறது தமிழ்ல? பைத்தியக்கார ஹஜரத்தா இருக்கியே, பீட மாதத்துல வந்து கல்யாணம் வைன்னு சொல்ற, தூக்கிடுவோம் ஒண்ணு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
இன்னும் அந்த மாதிரி கூட்டம் நம்ம சமூகத்துல இருக்காங்க. அவங்க மேல தவறு இல்லை. நம்ம என்ன பண்றோம்? எனக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும்? ஒண்ணு அப்படியே போயிட்டு இருப்போம். எங்க போறான்னு தெரியாது, என்ன பண்றான்னு தெரியாது. நிக்காவுக்கு அப்புறம் எங்க போவான்? கோர்ட்ல நிப்பான். ஏன்னா 50க்கு 50, 100க்கு 100 வாங்கினது இது. ஆடி சரியா? பிளாட் புக்கிங் பண்றியா? வியாபாரம் உன்ன விற்கவா செய்யறாங்க, மாப்பிள்ளையை விற்கவா செய்யறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விற்பனை செய்யக்கூடிய ஆடா மாடா நீங்களாம் வாலிபர்கள். ஏன் கிடைக்கிற பொண்ணு பண்புள்ள பொண்ணை பாருங்க, அஹ்லாக்குள்ள பொண்ணா பாருங்க, ஏழையான பொண்ணா பாருங்க, இல்முள்ள பொண்ணா பாருங்க, தாயான பொண்ணா பாருங்க, ஹாஜியாவை பாருங்க. தன்னோட உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றுவாங்க, அவங்க மானத்தை காப்பாற்றுவாங்க. நம்ம பார்க்கறது I am BE, அவங்களும் பிஇ, அப்போ பா பா அப்படிதான். உங்க முன்னாடி இன்னொருத்தர் ஜிஎஃப்னு அவன் யாரு? எல்லாரும் சொல்லுவாங்க. ஜிஎஃப்னா என்ன உங்களுக்கு புரிஞ்சிருச்சு? நான் என் இங்கிலீஷ்ல உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஓ, ஜிஎஃப்லாம் இல்லையோ, அவ்வளோ உத்தமரா இருக்கீங்களோ? சரி சரி சொல்லிடுறேன் என்னன்னு, அதுன்னு வேற தப்பா எடுத்துக்க போறீங்க. ஜிஎஃப்னா கேர்ள் ஃப்ரெண்டா? சரி, இதுக்கு தான் சிரிக்கிறானுங்க பாருங்க. நவுது பில்லா யாவுது பில்லா. தன்னுடைய மனைவியை கேர்ள் ஃப்ரெண்டா நினைங்க, தன்னுடைய தங்கச்சியை நினைங்க கேர்ள் ஃப்ரெண்டா, தன்னுடைய மகளை நினைங்க. ரசூலுல்லாஹ் அப்படி நினைச்சாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே ரசூலுல்லாஹ் இறந்து 6 வருடத்துக்கு பிறகு ஹிஜ்ரத் கூடிய வருடங்கள் ஆரம்பமாச்சு. இந்த ஹிஜ்ரத்துல 4 ஹலீஃபாக்களுடைய தொடர்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மதீனாவுல முதல் கதவுக்கு பேர் பாபு சலாம். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவுக்கு போகக்கூடிய கதவு. நான் மூடினது பார்க்கல, எனக்கு தெரிஞ்சு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, அது மூடவே மாட்டாங்க. 24 hours 24 மணி நேரம் ஒரு பள்ளி இயங்கிட்டு இருக்குதா, அது காபத்துல்லாவும் மதீனா தான். அநேகம் அக்ஸா கூட மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மூடிதான் இருக்கா? செக் பண்ணி விடுவான், இமாமே செக் பண்ணி விடுவான் அக்ஸால, மஸ்ஜித் அக்ஸால. அல்லாஹ் அக்பர். 24 மணி நேரம் உங்களை ஒன்றும் தொட மாட்டாங்க, என்ன வேணா அமல் செய்யலாம். காபத்துல்லாவிலையும் மஸ்ஜித் நபவியிலும். மஸ்ஜித் நபவியில மட்டும் பெண்களுக்கு தனி இடம், காபத்துல்லால இருக்குது தனி இடம். அப்பப்போ அந்த தொழுகை டைம்ல ஒதுங்குவாங்க. பாபு சலாமுக்கு பக்கத்துல ஒரு கதவு இருக்குது, அது பாபு அபு பக்கர் அப்படின்னு பெயர். அதுவும் திறந்தே இருக்கும். அங்க யாரும் உள்ள போக மாட்டாங்க, வரமாட்டாங்க, ஆனா திறந்தே இருக்கும். பல உலமாக்கள் சொல்லுவாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்து சொன்னாங்க சித்திக் அக்பர்கிட்ட, எக்க மக்கால ஹிஜ்ரத்துடைய நேரம் வந்துருச்சு, ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சு, நெருக்கமா இருக்குது, ரெடியாயிருங்க, தயாராயிருங்கன்னாங்க.
புரியுதுங்களா? அன்னைக்கு கதவு திறந்து உட்கார்ந்தார் அவரு. ரசூல்லா வர்ற வரைக்கும் எத்தனையோ நாட்கள் ஆனது, கதவு மூடவே இல்லை. ரசூல்லா இப்போ ஒருவர் அப்போ ஒரு எதிர்பார்த்து இருந்தார். நண்பர்னா அப்படி இருக்கணும். இன்னைக்கு இருக்கானுங்க நண்பர்கள், நல்லா போ குத்துறாங்க பின்னாடியும் முன்னாடியும். நல்ல நண்பர் இருப்பான், அவனை பார்த்து விரோதி ஆக்கிக்கிறது. என்ன பண்றது, என்ன செய்யறது சொல்லுங்க. எவன் யதார்த்தமா வாழ்றானோ அவனை கெட்டவன். வாழ்க்கை பாருங்க, ரசூல்லா யதார்த்தவாதி. கதவு தட்டி பசிக்குது கொடுங்க சாப்பாடுன்னு கேட்டவங்க ரசூலுல்லா. இப்ப நான் போய் கேட்டேன்னு வச்சுங்க, நீங்க போய் கேட்டு என்ன ஆஜியார் என்ன மண்டை கிட்ட மாறி மென்டல் ஆயிட்டீங்களான்னு கேட்பாங்க. அந்த வீட்டில் என்ன பண்ணிருக்காங்க, கஞ்சியோ கூழோ கொடுத்துருக்காங்க. ரசூல்லா சொன்னாங்க, நான் போகும்போது ஆட்டுக்கறி சமைக்கிற வாடை எனக்கு தோன்றியது, அதற்காக வந்து எனக்கு இது வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அடுத்த யதார்த்தத்தை பாருங்க. ரசூலுல்லா ரசூல்லா से बढ़कर कोसा ஆலிம் भी नहीं துனியா में. ரசூலுல்லாவை விட பெரிய ஹாஜியும் இல்ல, தாயும் இல்ல, ஹஸ்ரத்தும் இல்ல. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஜமாத்தும் இல்ல, எல்லாம் அவங்கள வச்சுதான் எல்லா ஜமாத்தும். நீங்க எத்தனை ஜமாத்துனா சொல்லிக்கிங்க, 71 72 இலக்கன்னா அதுல 10,000 பேர் வச்சுங்க. ஆனா உண்மையில ரசூலுல்லா இல்லைன்னா நம்ம இல்ல. மா ஆத்தாக்கும் ரசூலு ஃபகுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. இதுதான் ஆயத்து. ரசூல் என்ன கொடுத்தாங்களோ வாங்கிக்கிங்க, எதை தடுத்தார்களோ அதை விட்டு விலகிங்க. இதுதான் மார்க்கம். லவ்லாக்க மா கலக்துல் அஃப்லாக், நபி இல்லை என்று சொன்னால் அஃப்லாக் உலகமே இல்லை. இது அல்லாஹ் சொன்ன சான்றிதழ். எனவே சொல்லிக்கிட்டே போக முடியும் அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சோர்களே. இப்படி சித்திக் அக்பருக்கு ஹிஜ்ரத்ல ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா பத்ருடைய நாளை நம்ம முதல் மாதமாக வச்சிருக்கலாம், முதல் நாளாக வச்சிருக்கலாம், அந்த ஆண்டாக வச்சிருக்கலாம். பத்ரை தேர்ந்தெடுக்கல, ரசூல்லாவுடைய ஒஃபாத்தை தேர்ந்தெடுக்கல. ஒஃபாத்தும் ஹயாத்தும் ஒண்ணுதான். இங்க நிறைய பேர் பிரிச்சு சொல்லுவாங்க, அது சொல்லக்கூடிய இதுக்காக சொல்லுவாங்க. பிறந்த தேதியும் பிரபல்யமா இருக்கக்கூடிய பிறந்த தேதி இறந்த தேதி ஒண்ணுதானே ஜி? எனக்கு தான் தெரியலையோ, சொல்லுங்க. ரபியுல் அவ்வல் 12 தான் பிறந்த தேதின்னு சொல்றாங்க, இறந்த தேதின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச முத்தாலால சொல்றேன், தவறா இருந்தா நம்ம மாத்திக்கலாம். ஆனா அதெல்லாம் முதன்மைப்படுத்தல, ஹிஜ்ரத்தை தான் முதன்மைப்படுத்தினாங்க. ஏன் தெரியுமா? ஹிஜ்ரத் சாதாரண விஷயம் இல்லை. ஹிஜ்ரத் செய்தால்தான் மார்க்கம் வரும். ஹிஜ்ரத்துக்கு நீங்க விளங்குறதுக்கு சொல்ற, ஹாஜிமார்கள் ஹிஜ்ரத் செய்யறாங்க, எவ்வளவு பெரிய தியாகம். உம்ரா செய்யறவங்க, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில போறவங்க 40 நாள் போய் எவ்வளவு சேஞ்ச், அப்படியே பெரிய வலி உள்ள மாதிரி வர்றாங்க. வந்த பிறகு சில நேரங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணா வேற எங்கேயோ போயிடலாம். நம்மளும் அதான் சொல்றோம். எங்கேயும் போக மாட்டோம். ஏத்திக்காஃப்ல உட்கார்றாங்களே, எவ்வளவு மாற்றம் தெரியுமா? எங்கேயும் போக மாட்டோம், வீட்டிலேயே இருப்போம், வீட்டிலேயே தொழுவோம், பதல்ல வீட்டுல. அப்ப பள்ளி எதுக்கு?
வீட்டுல தொழுவலாம் இல்ல? ஜாயிஸ் நாயிஸ் நாஜாயிஸ் பத்தி பேசலைங்க. ஓ, ரசூலுல்லாஹ் வீட்டுல தான் தொழுதாங்களா? சுன்னத் தொழுதாங்க, நஃபில் தொழுதாங்க. பரது என்னைக்காவது எனக்கு தெரியல அந்த மாதிரி ஹதீஸ் இருக்கான்னு. எங்க அடங்கி இருக்காங்களோ அதான் வீடு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீடு அதுதான். அங்கிருந்து ஓடி வருவாங்க ரசூலுல்லாஹ். எனவே சொல்லக்கூடிய நோக்கம், ஹிஜ்ரத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. சித்திக் அக்பருக்கு தொடர்பு இருக்குது. முழுமையாக சவுர் குகையில உட்கார்ந்து இருக்காங்க. சவுர் குகையில எல்லாம் தெரியும், பெரிய வரலாறு. யாருமே இல்ல, ஒரு நம்பர் நிக்கிற மாதிரி தெரியுது. யாருக்கு தெரியுது? சித்திக் அக்பருக்கு. ரசூல்லா உறங்கிட்டு இருக்காங்க. உறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி முடிக்குமோ சொன்னாங்க, யார் ரசூல்லா யாரோ நிக்கிறாங்க. ரசூல்லா பார்த்து சிரிச்சாங்க. யாரும் இல்ல, மலக்கு தான். நம்ம மலக்கோட வாழ்றோமா? ஆமா, மாயாஜால் போகும்போது மலக்கோட தானே போறோம். என்ன மலக்குக்கு சுடிதார்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்ன இருக்கும் நம்முடைய மலக்குக்கு? சொல்லுங்க. மலக்கோட வாழணுங்க. ரசூல்லா மலக்கோட வாழ்ந்தாங்க. ஜிப்ரீல் ஸலாத்து சாதாரணமா பேசுவாங்க. நம்முடைய லைஃப்பை பாருங்க, நம்ம லைஃப் ஸ்டைலை பாருங்க. இங்க வெட்டி விட்டுருப்பா, இங்க வெட்டிட்டு இருப்பான். என்னடான்னு கேட்டா இதுதான் 2K தெரியுதா, அதுல தெரியுதான்மா. போட்டோ அப்படி போட்டுதான் வச்சிருக்கான் சலூன் கடையில. இது என்ன பைபாஸ் ஹைவேயா பேனுக்கு? இது யாருடைய தரீக்கா? நம்மால் கேட்பாங்க வயசானவங்க, இது தேவையா ஹஸ்ரத்துக்கும்பாங்க. இதுதாங்க தேவை. ரசூல்லா சொன்ன மாதிரி தாங்க முடி வெட்டணும். ஒண்ணு மொட்டை அடி, நல்லா முடி வை, இதானே முடி வச்சா நல்லா எண்ணத்தை. அதே மாதிரி இந்த மாதத்துல எவ்வளவு நல்லது நடந்திருக்கு தெரியுமா? ஒண்ணு உண்மை, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய ஷஹாதத், அதுல மாற்றுகிறதே கிடையாது. ரெண்டு பேர குழந்தைகள் ரசூலுல்லாவுக்கு, இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, சிறு வயதில் விளையாடிட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹ் கூட. திடீர்னு ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஏன் அழுகுறீங்க? இப்போதான் வஹி இறங்குச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, இந்த ரெண்டு பேருமே ஷஹீதாவாங்க, இந்த ரெண்டு பேருமே ஷஹீதாவாங்க. இமாம் ஹுசைன், இமாம் ஹசன். இமாம் ஹசன் விஷம் கொடுத்து ஷஹீதாவார். இமாம் ஹுசைன் கர்பலால ஷஹீத். துரோகம், துரோகத்தினாலேயே இந்த நம்முடைய சமூகம் அழிஞ்சதுங்க. துரோகிகளாயே அழிஞ்சது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய சொல்ல முடியும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழிச்சது யாரு? துரோகிகள். உமர் ரலியல்லாஹு அழிச்சது யாரு? துரோகிகள். ஹஜ்ரத் அலி, பெரிய லிஸ்டே இருக்குது. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு விசேஷ துவாவை கொடுத்துருக்கானே, அதை வச்சு ரெண்டு பேரை காப்பாத்துங்களேன். விசேஷ துவா ரசூலுல்லாஹ்வுக்கு உண்டு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த துவாவை என்னுடைய உம்மத்துக்காக பயன்படுத்துவேன், என் பேரனுக்காக பயன்படுத்த மாட்டேன்.
எத்தனை நல்ல விஷயங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது முஹர்ரமுடைய ஆஷுராவுடைய நாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பிரளயத்திற்கு பிறகு அந்த கப்பல் நின்றது ஆஷுராவுடைய நாள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துக்குள்ள போனது ஆஷுராவுடைய நாள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே தூக்கப்பட்டது ஆஷுராவுடைய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதுடைய நெருப்பிலிருந்து காக்கப்பட்டது ஆஷுராவுடைய நாள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் காப்பாற்றப்பட்டது ஆஷுராவுடைய நாள். எவ்வளோ நல்லது இருக்குது. இதெல்லாம் பீட மாதம் இருக்குன்னா நம்ம என்ன பண்றது, நம்ம என்ன செய்யுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அகீதா சரியா ஆக வேண்டும். எல்லாம் அல்லாஹ் படைச்ச நாட்களாக இருக்கிறது. ஃபிரௌனிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டது இந்த ஆஷுராவுடைய நாள். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், ஆஷுராவுடைய நோன்பு வைக்கிறோம். ரமலானுக்கு முன்னாடி ஆஷுராவுடைய நோன்பு ஃபர்தா இருந்துச்சு. ஆனா ஒரு நோன்பு வைக்காதீங்க, யூதர்களுக்கு எதிராக செய்யுங்க, சாதாரண கிடையாது. மறுபடியும் சொல்றேன்னா, அந்த இஸ்ரேல் சாதாரண ஆள்கள் கிடையாது. ஒரு தொட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள போய் பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். எப்போ தொட்டானோ ஈரானை அன்னிக்கே பெரிய பெரிய லீடரை தூக்கிட்டான். எங்க ஈரானுடைய இவனுடைய உளவுத்துறை அங்க வச்சிருக்கான் தெரியுமா உங்களுக்கு? ஒன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சாஸ் சசுரைக்கு லடாய், இன்னும் மாமனார் மாமியாருடைய சண்டை, மருமக மாமியாருடைய சண்டை நம்ம உட்கார்ந்துருக்கோம். அவன் எங்க பண்றான், இஸ்ரேல்ல உட்கார்ந்துட்டு எப்போ தாக்குதல் பண்ணாலும் அன்னிக்கே ஆயுதத்தை செலுத்தக்கூடிய பெரிய பெரிய வீரர்களை அழிச்சுட்டான் உளவுத்துறை மூலமா. ஆனா அவன் என்ன பண்ணியிருக்கான், பல்லாயிரம் பெண்களை உருவாக்கியிருக்கான், ஆண்களை உருவாக்கியிருக்கான். அந்த மாதிரி இவங்கள தானே அழிக்க முடிஞ்சுச்சு. ஆயுதத்தை வேற இடத்துல போட்டான். அப்புறம் அமெரிக்கா அடிச்சான் பாருங்க, ஆயுதமே இல்லை. சொல்லக்கூடிய நோக்கம் எந்த அளவுக்கு சேட்டை பாருங்க. அழிவு காலம் வந்துருச்சு, அது வேறு விஷயம். ஒரே ஒரு விஷயத்த சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இவங்க எப்பவுமே வந்து கோட்டைக்குள்ளதான் உட்காந்துருப்பாங்க. பதுங்கு குழி. கோட்டைன்னா புரியலையா? பயந்தா கோலிங்க, பதுங்கு குழி. அந்த காலத்துல இந்த மதீனாலே ஒரு கோட்டை கட்டி வச்சிருந்தாங்க. சண்டை போட்டு உள்ள போய் பூட்டிக்குவாங்க, கதவை பூட்டுற மாதிரி. பெண்களை பார்த்துருக்கீங்களா? செயலெல்லாம் செஞ்சு உள்ள பூட்டிக்குவாங்க. அந்த மாதிரி பதுங்குள் பதுங்கிடுவாங்க. இப்ப கூட அதான் பண்ணாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல ஒரு பெரிய செல்வந்தருடைய சொத்தை அபகரிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், உறவுக்கார நபரை அவரை கொண்டுட்டார். கொண்டுட்டு அந்த சடலத்தை கொண்டு போய் அந்த கோட்டைக்கு வெளியே போட்டான். எல்லாருக்கும் தெரியட்டும், இவங்க தான், இவங்க சிறுபான்மையினர். அந்த இடத்துக்கு யாரு? யூதர்கள். அந்த இடத்துக்கு சிறுபான்மையினர். இவன் தான் இவன் சிறுபான்மையினர் தானே பழிப்பட முடியும். உங்களுக்கு தெரியுமா?
என்ன விமானம் அது, போகிங் 748 இருக்கும். அதை கூட ஒரு தீவிரவாத தாக்குதலா இருக்குமோ அந்த கண்ணோட்டத்தில் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கணுங்க. ஏதாவது பாய்ஜி மாற்றானான்னு. எப்படி, எதுக்கு பாய்? மிஷின் ஃபெயிலர் ஆனதுக்கு கூட பாயா? கொரோனா வந்ததுக்கு பாயின்ட்டானுங்க. ஹம் கியா கர்னா ஹே. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சிறுபான்மை. அப்போ இவங்க தான் சிறுபான்மையினர். மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போறாங்க, இந்த மாதிரி எங்க மேல பழி போடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மாடு அருங்க, அந்த மாட்டுடைய இறைச்சியோ இல்லை ரத்தத்தையோ அந்த மையத்து மேல போடுங்க, அந்த மையத்தை பேசுன்னு சொன்னாங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்களோ இல்லையோ, நீங்க ஒத்துக்குவீங்களா? இவர் மூசா சொல்லிட்டாருப்பீங்க. அதே தான் அவங்களும் பண்ணாங்க. வைத கால மூசா லிகௌமிஹி இன்னல்லாஹ் யஅமுருக்கும் அன் தஸ்பஹு பக்கரா. ஒரு மாடை அறுத்திருந்தா விஷயம் முடிஞ்சிருக்கும். இவனுக்கு என்ன கேட்டாங்க தெரியுமா? அந்த மாடு எப்படி இருக்கணும்னு கேட்டாங்க முதல் கேள்வி. இதுதான் சூரத்துல் பக்கராக்கு பக்கரானே பேரு. நம்ம பக்கராவும் தெரிய மாட்டேங்குது எதுக்கு பேருன்னு. புரியல? புரிஞ்சுங்களா? ஒரு மாடை அறுத்திருந்தா விஷயம் முடிஞ்சிருக்கும். ஆனா அவங்க செய்யல. உடனே மாடு எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா பிக்ரு, அது வாலிப மாடா இருக்கணும். அதே மாதிரி கிழட்டு மாடாவும் இருக்கக்கூடாது, விவசாயம் செஞ்சு இருக்கக்கூடாது, தண்ணீர் இறக்கி இருக்கும். இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் எல்லாம் சொல்ல சொல்ல இவன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசி ஒரு கேள்வி கேட்டா அதனுடைய நிறம் என்னன்னு கேட்டாங்க. தூய்மையான, நான் இதெல்லாம் ஆயத்து சொல்றேன்னா, சஃப்ரா, சஃப்ராவும் ஃபாக்கியுல் லவ்னுஹா, தூய்மையான மஞ்சள், கோல்டு மாதிரி இருக்கணும் அந்த மாடு. மாடு கிடையாது கஷ்டமாயிருச்சு கடைசியில. அப்புறம் துவா பண்ணாங்க. என்னன்னு காலு தூள ரப்பக்க பைகிலமாகிய இன்னல் பக்கர தஷாபஹாலினா, எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு அல்லாஹ், இன்னா இன்ஷா அல்லாஹ் லமுஹ்து, நீ நாடுனா கிடைக்கும் எங்களுக்குன்ட்டாங்க. முதல்லயே தெரிஞ்சிருக்கலாம்ல இந்த வேலை. இந்த மாதிரி சட்டை செய்யறவங்க முழு உலகத்திற்கும் கேன்சரை கொண்டு, அதான் வடகொரியா சொல்றான், முழு உலகத்திற்கு இவ பிரச்சனை. யாரு? சைத்தான். கடைசியில ஒரு மாடு கிடைச்சிச்சு. விரிவான சம்பவம். அது அடுத்து அந்த மையத்து மேல தழுவப்பட்டது. அந்த மையத்தே முழிச்சு சொல்ச்சு, என் சொந்தக்காரன் தான் என்னை கொல்ந்தான், இவர்கள் கொல்லலைன்னு. சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், இவர்கள்லாம் பயந்தா கோழிகள், உள்ளே இருந்து கொண்டு அப்பாவி முஸ்லீம்களை தாக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க தான் ஹக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். எனவே நாம் இவங்களுக்கு எதிராக நடக்க வேண்டும். அதே சமயம் ஹிஜ்ரத் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், ஹிஜ்ரத் மூலமாகத்தான் அல்லாஹு தஆலா மார்க்கத்தை உருவாக்கிறது. ஹர்கத் நம்ம முஜாஹிதா செய்யணும். மக்தப்க்கு போனாதான் இல்ம் வரும், மதரசாவுக்கு போனாதான் இல்ம் வரும், நிஸ்வான் ஆரம்பிச்சாதான் சமூகத்தை சரி செய்ய முடியும். நம்ம செஞ்சிருக்கோமா?
தாவத்துடைய வேலை செஞ்சாதான் சுவை தெரியும். எதுல? இபாதத்துல. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் கோமா ஸ்டேஜ் மாதிரி வாழ்ந்துட்டே இருப்பேன்னா போய் சேர வேண்டியதுதான். கோமா ஸ்டேஜும் ஜனாதான் ஒன்றும் தான் சொல்லுவோம் நம்ம, புரியுதுங்களா? எனவே பள்ளிவாசல்ல ஐவேளை தொழுகை ஜமாத்தாக தொழுவதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை தவிர, ஏதோ என்னைக்கோ தூங்கிட்டோம் அது வேறு விஷயம், புரியுதுங்களா? என்னைக்கோ முடிஞ்சு அப்படின்னா எப்பவுமே காபா மைன் கர்ம பள்ளியா, அப்ப எதுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மஸ்ஜித் நபவி எதுக்கு? காபத்துல்லாலாம் நைட்டு 12 மணிக்கு போய் பாருங்க, லட்சக்கணக்கான பேர். கண்டிப்பா போகணுங்க. உலகத்துடைய சொர்க்கங்க, உலகத்துடைய சொர்க்கம். நம்ம போகணுமா, போக முடியுமா, நம்மகிட்ட வசதி இருக்கா, இதெல்லாம் ஓரமா வச்சிருங்க. முயற்சி செய்யுங்க, நல்ல நியத்து வைங்க. போனவங்களுக்கு தெரியுமா இல்லையா? மனைவியோட உட்கார்ந்து தொழுறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னா காபத்துல்லா தாங்க, பள்ளிவாசல். இங்க தொழ முடியுமா? எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஹிஜ்ரத் ஆண்டை நினைவு கூர்ந்து அல்லாஹு தாலாவை போன்று அல்லாஹு தாலா எப்படி நடக்க சொன்னானோ அப்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருவானாக. ஆமீன். வாஹிருதவர் அந்த அளவில். அதே மாதிரி 9, 10 நோன்பு வைக்கணும். ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அது 9, 10 வரக்கூடிய சனி ஞாயிறு அல்லது ஞாயிறு திங்கள் 10, 11 கூட வைக்கலாம். தொழுகினோர் தொழுது கொள்ளலாம். 5 நிமிடம்.